ராஜராஜ சோழனுக்கும் ராஜேந்திர சோழனுக்கும் பிரம்மாண்ட சிலை எழுப்புவோம், தமிழர் வரலாற்றை மக்களிடையே கொண்டு செல்லும் Modi. ஆனால் திராவிடம் என்ற பெயரில் தமிழர் வரலாற்று சுவடுகளையும் தமிழர் அடையாளங்களையும் அழித்த திமுக. desiyapaarvai channel நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் hemanthkumars. தமிழர்களுடைய அடையாளம் என்னன்னு பார்த்தீங்கன்னா சேர சோழ பாண்டிய பல்லவ மன்னர்கள். இப்போ நாம் தமிழர் கட்சி கூட இருக்காங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க, சேர சோழ பாண்டியனா தான் சொல்லுவாங்க. ஆனால் அடிப்படையில் மிக முக்கியமானது பல்லவ பூமி. நான்லாம் பல்லவ பூமியை சார்ந்தவன். நெல்லூர்லேருந்து அரியலூர் வரைக்கும் பல்லவ சாம்ராஜ்யம் தான். சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர், ராணிப்பேட்டை, வேலூர், திருப்பத்தூர், திருவண்ணாமலை, கடலூர் இதெல்லாம் பல்லவர்கள் பூமி. விழுப்புரம்லாம், மகாபலிபுரம் எப்படி அந்த பல்லவ பூமியை Modi முதல்ல ஒரு மரியாதை பண்ணார். எப்படின்னா சைனீஸ் பிரசிடென்ட் ஜின்பிங்குடைய அஃபிஷியல் விசிட் மகாபலிபுரத்தில் வச்சார். இப்போ தமிழர்களுடைய மிக முக்கியமான அரசர்கள் ராஜராஜன், ராஜேந்திரன், சோழ சாம்ராஜ்யம். அதற்கு Modi கங்கை கொண்ட சோழபுரத்துக்கு ஆடி திருவாதிரை கங்கை கொண்ட சோழபுரம் கட்டிய ராஜேந்திர சோழனுடைய இடத்துக்கு வந்தார், மரியாதை செய்தார். கூட சொல்லியிருக்கார், ராஜராஜ சோழனுக்கும் ராஜேந்திர சோழனுக்கும் பிரம்மாண்டமான சிலைகள் எழுப்புவோம். இதுதான் அவர் தமிழர்களுக்கு கொடுக்கும் மரியாதை. நான் ராணிப்பேட்டை அங்கே பார்த்தா தான் மேல்பாடி இங்கே அரிஞ்சய சோழன் இருக்கார். அவர் ராஷ்டிரகூட மன்னர்களிடையே நடைபெற்ற போரில் இறந்தார். யானை மேல் துஞ்சிய தேவர்னு ஒருத்தர் இருக்கார், ராஜாதித்ய சோழன். அவர் எங்கள் மாவட்டம் தான், அரக்கோணம் தக்கோலங்கிட்ட. இந்த மாதிரிலாம் சோழ சாம்ராஜ்யம் எவ்வளோ செய்யும்போது அதற்கு திராவிடத்தில் என்ன மரியாதை கொடுத்தாங்க? தமிழ் தமிழ்னு போலி தமிழ் பாசம் கொண்டு மக்களை ஏமாற்றி தமிழை அழிக்கும் திராவிடத்தில் என்ன பண்ணாங்க? திராவிடமே சான்ஸ்கிரிட் வார்த்தை, ஸ்டாலின் தமிழ் வார்த்தை. அப்படி தான் நம்ம ஏற்றுக்கணும். உதயநிதி தமிழ் வார்த்தை இல்லாட்டி bjp உள்ளே வந்துடணும்னுவாங்க. இன்பநிதி தமிழ் வார்த்தை இல்லாட்டி bjp உள்ளே வந்துடும். கருணாநிதி. ஆனால் எல்லாமே திராவிடன்ற பேரில் தெலுங்கு பேசல. நான் தெலுங்கு மக்கள் ரொம்ப பாசத்துக்குரியவர்கள், எனக்கு நிறையா நண்பர்கள் இருக்காங்க. தெலுங்கு மக்கள்லாம் தேசியத்தின் பால் இப்போ ராமர் கோயில் கட்டிய பிறகு பாஜக ஆதரவாக தான் இருக்காங்க. பட் ஒரு காலத்தில் அவங்கெல்லாம் பொலிட்டிக்கல் லீடர்ஸாக தெலுங்கு திராவிடன்ற பேரில் ஈவி ராமசாமி நாயகருக்கு பிறகு வந்திருந்தாங்க. ஆனால் இவர்கள் தமிழ் என்ற பெயர் வழியில் என்னால ஏமாத்துறாங்க. ஏன் ராமசாமி நாயகருக்கு அவ்வளோ சிலைகள், பஸ் ஸ்டாண்டு மதுரையில் எதுக்கு மீனாட்சியின் பஸ் ஸ்டாண்டு வைக்காம ராமசாமி நாயகர் பஸ் ஸ்டாண்டு எதற்கு? எங்கே பார்த்தாலும் ராமசாமி நாயகர் சிலை, அண்ணாதுரை, இதே தான். இவர்கள் தான் தமிழரா? தமிழை எவ்வளோ அசிங்கப்படுத்திடுறாங்க ராமசாமி நாயகர் வரையறா. அதுலேருந்து வந்தது தானே திமுக.
ஆனால் ராமசாமி நாயகரை பற்றி நம்ம பேசுகிறத விட கருணாநிதி பேசலையா? சமீபத்தில் தான் பார்த்தேன், திருச்சி வேலுசாமி காங்கிரஸ்காரர் சொன்னார், கலைஞருக்கு மிக சிறப்பாக மந்திரி குமாரி படத்தில் கருணாநிதி வசனத்தில் கொலை ஒரு கலை, நம்பியார் பையனாக வருவார் ஒருத்தர் வில்லன், கொலை ஒரு கலை, கொலை கற்பழிப்பு இதெல்லாம் ஒரு கலை, நான் அதில் கலைஞன்னு கருணாநிதி வசனத்தை சுட்டி காட்டி சொல்லுவார். அந்த மாதிரிலாம் இருக்கும்போது tamil tamil என்றவர்கள் தமிழர் வரலாற்று அடையாளங்களை அழிக்க நினைக்க மத்திய bjp அரசு இவ்வாறு கொண்டு வருவது மிக சால சிறந்தது. இன்னும் பாண்டியர்களுக்கும் செய்யணும். சேலத்தை பொறுத்த வரைக்கும் கவலை இல்லை, கேரளா தான் Modi லாம் அங்கே போயிருந்தா இருக்கார். பாண்டியர்களுக்கு உரிய மரியாதை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு செய்தால் மிக சிறப்பு. அதுவும் காலத்தினால் செய்யப்படும் bjpயால். ஆனால் என்ன செய்தார்கள் திராவிடம் tamil என்ற போர்வையில், அவ்வளவுதான். நன்றி, வணக்கம்.